Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மதிக்கு நிலா கால் பண்ணி என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் இருந்தால் தான் நான் வேலை தேட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மதிக்கிட்ட கேட்க, மதி இருந்துட்டு ஃபுல் டீட்டெயிலும் கேட்குறாங்க. என்னென்னா உனக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா, அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ஆம்பளைங்களாவே இருக்காங்க, அவங்க முன்னாடியெல்லாம் நீங்கள் எப்படி இருக்க, அவங்க உனக்கு சேஃப்டியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்வி கேட்குறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு நான் ரொம்ப நாளைக்கு இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், மற்ற விஷயத்தெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், நீ எனக்கு அந்த டாக்குமெண்ட்ஸை மட்டும் எடுத்து கொடுத்துருங்க, எனக்கு உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மட்டும்தான், உங்களை நம்பி தான் நான் இருக்கேன், தயவு செஞ்சு அந்த டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா கேட்க, இங்கே மதியுமே சரி நிலா என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து சேரன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே ரூம் பார்க்க சொன்னேன், ஏதாச்சும் ரூம் ஹாஸ்டல் ஏதாச்சும் கிடச்சிச்சாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் பார்த்துக்கிட்டு தாம்மா இருக்கேன், நீ தனியாக இருக்க வேற, பொம்பளை பிள்ளை வேற, உனக்கு சேஃப்டி இருக்கணும்ல, அதனால தான் நான் கொஞ்சம் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேம்மா, இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரூமும் கிடைக்கல, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கிடைச்சா நான் கண்டிப்பாக சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சோழனுக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. இவங்க எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை முடிச்சு விட்டுருவாங்க போலவே, நிலா மனசில் எப்படியாவது இடம் பிடிச்சி நிலாவை இந்த வீட்லேயே இருக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சா சேரன் அண்ணனே நிலாவை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவோம் போலவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சேரனை தப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் சேரன் வந்து அதாவது நிலாவுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் நினைப்பாங்க. எல்லாருக்கும் உண்மையாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் நம்ம சேரன். ஆனால் சோழன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தன்னோட வாழ்க்கையவே கெடுக்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம மதிக்கிட்ட வந்து இங்கே நம்ம தேன்மொழி, அதாவது நிலாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பார் மதி, நிலா வந்து அந்த வீட்டில் இருக்கிறது அவளுக்கு சேஃப்டியே கிடையாது, அவள் நல்லாவே இருக்க முடியாது இந்த வீட்டில், அவள் எப்படியெல்லாம் வளர்ந்தா, அவள் எவ்வளோ வசதியோடு அந்தஸ்தோடு வாழ்ந்தா, அந்த வீட்டுக்கு போயிட்டு இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவளோட அப்பாவுமே நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு, அவள் எப்படியாவது கஷ்டப்பட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு, நம்மளும் அப்படியே இருக்க முடியுமா, நிலா பாவம் இல்லை, அவளால் கண்டிப்பாக அந்த வீட்டிலலாம் குப்பை கொட்ட முடியாது, அவளை எப்படியாவது நம்ம இந்த வீட்டுக்கு வர வைக்கணும், வர வச்சு அவளை இங்கே இருக்க வைக்கணும், திரும்ப அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. இங்கே மதி இருந்துட்டு என்ன ஆண்டி சொல்கிறீங்க, அப்போது நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்க, நீ நிலாவுக்கு கால் பண்ணி நீ வா, நான் சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து வைக்கிறேன், உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபோன் பண்ணி சொல்லணும். சொன்னதுமே கண்டிப்பாக அந்த டாக்குமெண்ட்ஸ் வாங்குறதுக்கு கண்டிப்பாக நிலா வந்து நம்ம வீட்டுக்கு வருவா, அதுக்கப்புறம் அவள் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேன்மொழி வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இங்கே நம்ம மதி இருந்துட்டு ஆண்டி நான் சொன்னால் அவள் கேட்பாலாம் என்னன்னு தெரியல. அதே சமயம் இன்னொரு விஷயமும் நம்ம தேன்மொழிக்கிட்ட மதி சொல்கிறாங்க, ஆண்டி ஒரே ஒரு விஷயத்த நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நிலா மட்டும் இந்த வீட்டுக்கு வந்தாலனா அவள் இங்கே கூட இருக்கட்டும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் என்னுடைய அபிப்பிராயமும் கூட. ஆனால் அவள் வந்ததுக்கப்புறம் சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவள் இஷ்டத்துக்கு அவளை விட்டுடணும் அப்படின்னு சொல்லி சொல்ல இங்கே தேன்மொழி இருந்துட்டு, மதி எனக்கு எல்லாமே தெரியும், அவளுக்கு விருப்பம், அவள் அதாவது அவள் எது விருப்பப்படுறாளோ நம்ம அதையே செஞ்சு வைப்போம். இப்போதைக்கு அவள் நம்ம வீட்டுக்கு வரணும், நீ ஃபோன் பண்ணி சொல்லு, நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நிலா நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். அவள் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அந்த வீட்டிலேருந்து கண்டிப்பாக நம்ம நிலாவை இங்கே வர வச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா நிலா உயிருக்கே ஆபத்து, அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன்மொழி சொல்கிறாங்க. சரி, நிலாவோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, அதே சமயம் அவங்க உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதி நினைக்கிறாங்க. அதனால் இங்கே நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே நம்ம நிலா வந்து, அண்ணி நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் கால் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டிங்களா அண்ணி அப்படின்னு சொல்லி நிலா கேட்க, அது வந்து நிலா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், ஆனால் என்னால் கொரியர்லாம் அனுப்ப முடியாது, நீ வேணா வீட்டுக்கு வரியா, திருவண்ணாமலைக்கு வா, பக்கம் எங்கேயாச்சும் வந்தேன்னா கூட நான் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, ரொம்ப thanks அண்ணி, இந்த உதவியை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரி நிலா, நீ நான் ஈவினிங்கே வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சரி அண்ணி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நிலா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போது நம்ம சோழனும் சேரனும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சேரன் இருந்துட்டு, எப்பா நிலா, என்னப்பா இப்படி அவசர அவசரமாக எங்கேயோ கிளம்பி போகிற போல், எங்கே போகிறப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துண்ணே என்னுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் இருந்தால் தானே நான் வேலை பார்க்க முடியும், அது இருந்தால் தான் எனக்கு ஹாஸ்டலுமே கிடைக்கும், ரூமும் புக் பண்ண முடியும், அதே சமயம் வேலை தேடணும், எல்லாமே எனக்கு அந்த டாக்குமெண்ட்ஸில் தான் இருக்குது, அதை நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், என் அண்ணி அதெல்லாம் எனக்கு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, நீ தனியாவா போகிற, சோழனையும் கூட கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாண்ணே, நான் தனியாகவே போகிறேன், சோழன் அங்கே வந்தால் யாராச்சும் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சோழன் இருந்துட்டு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, உங்களெல்லாம் என்னால் தனியாக அனுப்ப முடியாது, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழனுமே நம்ம நிலா கூட போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு இடத்துல அதாவது ஒரு இடத்துக்கு போய் நிற்கிறாங்க. அங்கே தான் நம்ம மதியுமே வராங்க. மதி கூடவே இங்கே நம்ம தேன்மொழியும் வராங்க. இங்கே நிலாவை பார்த்ததுமே தேன்மொழிக்கு பயங்கர அழுகழுகையாக வருது. போயிட்டு நிலாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏண்டி எதுக்காகடி இப்படி புத்தி கெட்டத்தனமாக பண்ண, நம்ம வீட்டில் நீ எப்படியெல்லாம் வளர்ந்த, இப்போது அந்த வீட்டுக்கு போயிட்டு இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேடி, அந்த வீட்டில் உள்ளவங்க யாருமே சரியில்லை, அதான் உங்கள் அந்த சோழன் இருக்கான்ல அந்த டிரைவரு, அவங்க அம்மாவை அவங்க அப்பா கல்லை தூக்கி போட்டு சாவெல்லாம் அடிச்சிட்டாராமே, ஏண்டி அப்படி ஒரு வீட்டில் உன்னால் எப்படிடி வாழ முடியும், இங்கே பாரு நிலா, நான் சொல்கிறத கேளு நிலா, தயவு செஞ்சு நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு நிலா, ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அவங்க தேன்மொழி. ஆனால் நிலா இருந்துட்டு இல்லைம்மா ப்ளீஸ்மா நான் போகணும், என்னை விட்டுருங்க அண்ணி, நீங்கள் டாக்குமெண்ட்ஸை மட்டும் கொடுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கே உடனே நம்ம தேன்மொழி இருந்துட்டு என்ன நிலா, நான் இத்தனை டைம் சொல்கிறேன், ஆனால் நீ என் பேச்சை கேட்காம போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு அம்மா மேலே இவ்வளோ தான் பாசமா? நீ அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு சோறு தண்ணி கூட இறங்கலடி. எந்த வேலை செஞ்சாலும் நீ தான் என் நினப்புக்கு வர. நீ அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத என்னால் தாங்கிக்க முடியல. பெத்த வயிறு பற்றிக்கிட்டு எரியுதுடி. நிலா இங்கே பார் நிலா, நான் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துடு நிலா, நீ திரும்பவும் போகாதாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் சோழனுக்கு பக்கு பக்குன்னு இருது. எங்கே நிலா வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, அம்மா நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி நான் உண்மையாகவே கல்யாணம் பண்ணிக்கலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, கழுத்தில் தாலியோடு நிற்கிறேன், அப்போ எப்படி உண்மையாக தாலி அதாவது கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லி சொல்கிறேன்னு சொல்லி கேட்க எங்கள் நம்ம நிலாவோ, அம்மா அதெல்லாம் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் இப்போதைக்கு போகிறேன், இங்கே யாராச்சும் அப்பாவோ இல்லை அண்ணனோ பார்த்துட்டா நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க, உங்களையும் சண்டைக்கு இழுப்பாங்க, நீங்கள் போங்க, நான் எது ஒன்றும் ஃபோனில் கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் தேன்மொழி இருந்துட்டு நிலாவை விடவே மாட்டேங்கிறாங்க. இங்கே பாரு நிலா, நீ போகிறதுக்கு நான் விடவே மாட்டேன், நீ என் கூட தான் இருக்கணும், உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் எல்லாத்தையுமே செய்கிறேன்டி, உனக்கு அந்த சூர்யாவெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டேங்க, வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கள் நிலா இருந்துட்டு, அம்மா சொல்கிறத புரிஞ்சுக்கோமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் நம்ம மதி இருந்துட்டு கேட்குறாங்க, அம்மா நிலா நீ என்கிட்ட சொன்னல அந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன், என்னுடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அதனால தான் கல்யாணம் பண்ணிட்டேன், விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொன்னியே, அது என்னதான் விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அது வந்து நீ சூர்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு டார்ச்சர்னால தான் நான் டிரைவர்கிட்ட அதாவது சோழன்கிட்ட உதவி கேட்டேன், அவன் தான் என்னை கூட்டிகிட்டு போனான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்களா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் அது பொம்மை கல்யாணம் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் வீட்டில் அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, என்னால் மறுக்கவும் முடியல, அதனால இது பண்ணிக்கினேன். இப்போ வரைக்குமே இது உண்மையான கல்யாணம் இல்லை, நிஜ கல்யாணம் இல்லை, நான் ரொம்ப நாளைக்கெல்லாம் அங்கே இருக்க மாட்டேன், சோழனெல்லாம் நான் லவ் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா சொன்னதுமே எங்கள் தேன்மொழிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிலா நீ அப்போது இந்த டிரைவரை நீ லவ் பண்ணலையாடி, விரும்பலையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இதுதான் உண்மை, தயவு செஞ்சு என்னை போக விடு, நான் அவங்க அந்த வீட்டிலலாம் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன், இந்த தாலியை எப்போயாச்சும் நான் கழட்டி விசாட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம சோழனோட மனசு சுக்குநூறாக உடஞ்சி போகுது. நம்ம தேன்மொழி இருந்துட்டு எனக்கு நினைக்கவே ரொம்பவே சந்தோஷமாக தாண்டி இருக்குது, இருந்தாலும் உன்னை அங்கே விடுறதுக்கு எனக்கு மனசே இல்லடி அப்படின்னு சொல்லி சொல்ல, அம்மா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோமா, நான் நினச்ச இலக்கை நான் தொட்டே ஆகணும், என்னுடைய லட்சியத்தை நான் கண்டிப்பாக நான் நிறைவேற்றியே ஆகணும், நான் நினச்ச மாதிரி நான் நினச்ச வேலைக்கு போகணும், நான் நினச்ச மாதிரி இருக்கணும், அதுக்கு இப்போது நீ டாக்குமெண்ட்ஸை மட்டும் கொடுத்தனா நான் இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நிலா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தேன்மொழியுமே சரிடி நீ சொல்கிறது எல்லாத்தையுமே நம்புகிறேன், இவனை நீ லவ் பண்ணலன்னு சொல்லி சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, சரி மாத்தி நீ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடு, அவ போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்போ தான் இவங்க 2-3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம நிலாவோட அப்பாவும் அவங்க அண்ணனும் பார்த்துடுறாங்க. அங்கே பாருப்பா அந்த நிலாவும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எங்கள் நம்ம தாஸ் சொன்னதுமே எங்கள் நிலாவோட அப்பாவுக்கு பயங்கர கோவம். உடனே நிலா கிட்ட போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.